எல்லோருக்கும் வணக்கம். நான் Thalavanimuthu Jothidam சார்பாக ஜோதிடர் ராஜகோபால் அவர்கள் பேசுகிறேன். இன்றைக்கு நான் தை அமாவாசை பற்றி பேசலாம் என்று இருக்கிறேன். நம்முடைய முன்னோர்கள் பித்ருலோகத்திலிருந்து புரட்டாசி மாதம் மகாலய அமாவாசை அன்று பூலோகத்திற்கு வருகிறார்கள். வந்து நம் வீட்டில் ஒவ்வொருவரையும் நம்முடைய குழந்தைகளையும் பெற்றோர்களையும் எல்லோரும் எப்படி எப்படி இருக்கிறார்கள், நம் பிள்ளைகள் எப்படி இருக்கிறார்கள் என்று பார்ப்பதற்காக அவர்கள் வந்து இருக்கிறார்கள். அவர்களுக்கு நாம் நல்ல உணவு கொடுத்து, எ- எள்ளு தண்ணீர் தான் அவர்களுக்கு உணவு. அதை கொடுத்தாலே அவ- அவர்களுக்கு நம்மை வாழ்த்தி விட்டு போவார்கள். அப்படி நாம் எதுவும் கொடுக்கவில்லை என்றால் அவர்கள் மிகு நாம் மிகுந்த தரித்திரத்துக்கு ஆளாவோம். எனவே அன்று நாம் கண்டிப்பாக எல்லோரும் திதி கொடுக்க வேண்டும். அதற்கு அதற்கப்புறம் தை மாதம் அவர்களை வந்து யமலோகத்திற்கு, அதாவது பித்திருக்கள் லோகத்திற்கு திரும்பி செல்லும் நேரம். அந்த நேரத்திலும் நாம் அவர்களுக்கு திதி கொடுத்து அவர்களை வழி அனுப்பி வைக்க வேண்டும். நன்றி, வணக்கம். என்னுடைய சப்ஸ் Thalavanimuthu சோதிடத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இன்னும் நிறைய வீடியோக்கள் போடுவேன். நன்றி, வணக்கம்.